வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கொஞ்சம் வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். அது உங்களோட அப்படியே ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி சரியான கூட்டங்க. இன்றைக்கி வந்து சாட்டர்டே நைட்டு தான் போனோம். எங்கள் வீட்டுக்காரங்க வேலைக்கு விட்டு வந்தாங்க, வந்ததோடு கூட்டி போனாங்க. சரியான கூட்டங்க. அந்த தேர்முட்டி சைடெலாம் போகவே முடியல, ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், எறும்பு ஊறுற மாதிரி ஊற வேண்டியதாக இருக்குது. அதுக்குள்ளே நான் அங்கிட்டு போகலை, இங்கனக்குள்ளேயே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வேணாம், என்னால் முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா ஹெல்த் வைஸ் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம், முடியலை. அதனால தான் இங்கே பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரைங்க. நான் எப்போ வீட்டு மசாலா போடுவேன், நான் சிவா மசாலா தான் வாங்குவேன். ஒரு தடவை ஒரு ஐயா சொன்னார், வாங்கி செஞ்சு பாருங்கள் அப்படின்னாங்க. சூப்பராக இருக்குங்க சிவா மசாலா. இது வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னாங்க. நான் அறுபத்தஞ்சு ரூபான்னு தான் ஒரு அட்டை வாங்கினேன். ஆனால் லூஸில் விற்றா பத்து ரூபா, பத்து பீஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், மீன் மசாலா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதுங்க. அது கூடயே வந்து இங்கே பாருங்க, கேப்ப சேமியா லூஸில் வந்து கால் கிலோ முப்பது ரூபா அப்படின்ட்டு. இந்த அப்பளம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க அப்பளம் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க, ஐம்பது ரூபாங்க இந்த அப்பளம். அப்புறமேட்டுக்கு வந்து கொஞ்சம் இதில் ஐம்பது சீரகம், ஐம்பது வெந்தயம், ஐம்பது சோம்பு, கடுகுளுந்த பருப்பு போடலை, அவங்க மறந்துட்டாங்க போல்.
தூக்கி போட்டுருவாங்க.
ம் கடுகுளுந்த பருப்பு போட சொன்னேன், மறந்துட்டாங்க போல இருக்குது. என் வீட்டில் வந்து அரைக்கிற மசாலா பூராமே முடிஞ்சிச்சு. சாம்பார் பொடி மட்டும் தான் இருக்குது. மற்ற மசாலா தனி மிளகா பொடி, மற்ற மசாலா எதுவுமே இல்லை. அதனால் இப்போ ஒரு அவசரத்துக்கு வாங்கிட்டேன். நான் வீட்டிலே பிரியாணி மசாலா அரைச்சிருவேன். சரி, ஒரு அவசரத்துக்கு எப்போயாவது தேவைப்படும் அப்படின்ட்டு பிரியாணி மசாலா சக்தி தான் யூஸ் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும் சக்தி பிரியாணி மசாலாவில் வந்து ஐம்பது கிராமில் ரெண்டு, எல்லாத்துலேயுமே நூறு கிராம் தான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மட்டன் மசாலாலையும் ரெண்டு. ஆனால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வீட்டில் அரைச்சிருவேன். ஃபிஷ் கறி மசாலா இது ஒரு ரெண்டு, சிக்கன் அதுவும் ரெண்டு இது வாங்கியிருக்கேன். பலசரக்குன்னு சொன்னோம்னா இதுதான். அது கூட இங்கே பாருங்கள், இதில் வந்து கால் கிலோ முப்பது ரூபா சொன்னாங்க. நான் சொன்னேன் எல்லாமே கலந்து கொடுப்பீங்களா நானே, வாங்கிக்கோங்க வா அப்படின்னாங்க. கால் கிலோ முப்பது ரூபாங்க இந்த இது. ப்ளஸ் இந்த இது வந்து இதுவும் முப்பது ரூபா தான். கால் கிலோ முப்பது ரூபா. டீ தூள் வாங்கியிருக்கோம் நாங்கள். அந்த ஹில்டன் டீ தான் வாங்குவோம். கால் கிலோ வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. நாங்கள் வந்து ரெண்டு கால் கிலோ வாங்கியிருக்கோம். காலையில் எப்போயும் எங்கள் வீட்டில் டீ தான் ஓடும். மதியம்தான் சாரி ஈவினிங் வந்து காஃபி சாப்பிடுவோம். அதனால் வந்து டீ வந்து எங்கள் வீட்டில் எப்போ எங்கள் வீட்டுக்காரர் டீனா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ரெண்டு டீ தூள் வாங்கியிருக்கோம். அது கூடயே பார்த்தீங்கன்னா மிளகா வத்தை, இது வந்து இரநூறுவா சொன்னாங்க. கால் கிலோ மிளகா வத்தை. எதுக்குன்னா நம்ம இந்த வதக்குறதுக்கு, கீரை பொரிப்போம், பொரியலுக்கெல்லாம் போடுவோம்ல, அதுக்கு மிளகா சட்னிக்கு அதுக்கு. இது வந்து இருங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கா காஷ்மீர் மிளகா. இது வந்து எதுக்குன்னா கலருக்கு நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் இட்லி பொடிக்கு ப்ளஸ் வந்து நானே வீட்டில் வந்து கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ம இது மீனுக்கெல்லாம் மசாலா அரைப்பேன். அதனால் அதை அரைக்கிறதுக்காண்டி வாங்கிட்டு இது ஒரு கால் கிலோ. இது வந்து இரநூத்தி எண்பது ரூபா சொன்னாங்க. இரநூத்தி எண்பது ரூபா சொன்னாங்க. நான் இதில் கால் கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்துக்கோங்க, இதுதான். அது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல்பேட்டை நுழைய வாயில் வந்து அங்கே எண்ணெய் கடையாக இருக்கும். அங்கனக்குள்ளே ஃப்ரண்ட்லேயே ஒரு அக்கா வந்து வாழைப்பழம் வச்சு வச்சுருப்பாங்க. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து ஒரு வாழைப்பழம் எட்டு ரூபா சொல்லுவாங்கங்க. ஒரு வாழைப்பழம் எட்டு ரூபா சொல்லுவாங்க. இந்த அக்கா எப்போ இந்த இருபது ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பழம் கொடுத்துருக்காங்க இருபது ரூபாய்க்கு. நல்லா கொடுப்பாங்க எப்பயுமே ரஸ்தாளி. ஏன்னா நாட்டு பழம் சாப்பிடுவோம். என் பையன் ரஸ்தாளி தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் காவட்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு ரெண்டு நாள் சென்று பழுக்கிற மாதிரி இது வாங்கியிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ரொம்ப மாத கணக்கு கழித்து எனக்கு கொஞ்சம் ஹெல்த் வைஸ் முடியலன்னொன்னே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. ஆப்பிளுங்க. ஆப்பிள் வந்து ஒன் ஃபார்ட்டி சொன்னாங்க, ஒன் தேர்ட்டின்னு சொல்லி வாங்கினோம் ஒரு கிலோ. எனக்கு வந்து மாவாப்பிள் பிடிக்காது, அதனால கொஞ்சம் இந்த நச்சு நச்சுங்களா அந்த ஆப்பிள் அஞ்சு தாங்க நின்றுச்சு. அஞ்சு ஆப்பிள் வந்து ஒரு நூற்றி முப்பது ரூபா. மாதுளம்பழம் வந்து ஹைப்ரிட் மாதுளம்பழம் வந்து ஜூஸ்க்கு வாங்குவோம், இப்போ அதையும் நான் அவாய்ட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம நாட்டு மாதுளை. இது வந்து நூற்றி எண்பது ரூபா சொன்னாங்க. நூற்றி அறுபதோ நூற்றம்பதுன்னு சொல்லி கேட்டு வாங்கினாங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா அஞ்சு தாங்க நிற்கிது. இந்த மாதுளம்பழம் வந்து நம்ம ஜூஸ் போடுறதோட அப்படியே நம்ம ராவாக சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து இங்கே பாருங்கள் கொய்யாக்காய். நான் கேஜியே ஃபார்ட்டி தானே விற்கிதுன்னே அவங்க வந்து எண்பது ரூபா சொன்னாங்க. இது மூணு பழம் காய் வந்து காய் இல்லை, கொஞ்சம் பழமாக தான் இருக்குன்னாங்க. எனக்கு பழம் வேணாம், கொஞ்சம் காவட்டாகவும் அதோடு இந்த எனக்கு போதும் அப்படின்ட்டு இந்த மூணு பழம் மட்டும் தான் எடுத்தேன். ஐம்பது ரூபாங்க அந்த மூணு பழம். இவ்வளவும் வாங்கிட்டு இந்த ஒரு ஆப்பிள் அந்த அண்ணா கொடுத்தாங்க, சாப்பிடுமா அப்படின்ட்டு. எனக்கு அப்படி ரோட்டில் நின்று சாப்பிட எனக்கு பிடிக்காது, அதனால் கொண்டாந்துட்டேன் வீட்டுக்கு. இது கூட பாருங்கள் இஞ்சி. இஞ்சி வந்து இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி போன தடவை நாங்கள் வாங்குறப்ப எண்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. காஞ்ச இஞ்சி வந்து எண்பது ரூபா செவன்ட்டி ருபீஸ்ன்னு தரேன்டாங்க. ஈர இஞ்சி ஐம்பது ரூபான்னு தான் கேஜியே வாங்கினேன் நான். இந்த தடவை வந்து இந்த இஞ்சி நூற்றி இருபது ரூபாங்க, ஈர இஞ்சி நூறுரூவா சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்போ வாங்கினாலும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக தான் வாங்கணும்னு வாங்க. அதனால் வந்து இந்த நூற்றி இருபது ரூபா ஆஃப் கேஜி போதும்னே அவங்க ஒன் கேஜியே வாங்கிடுவோம், இதுக்காண்டி பொழுதன்னைக்கு போக வேணான்ட்டு. காலையில் டீக்கு யூஸ் பண்ணுவோம், அப்பப்போ கஷாயம் போட்டுக்கிருவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டில் அரைக்கிறதுக்காண்டி. இது வந்து ஒரு மருத்துவ பொருள், எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கணும். சூப்பராக இருக்குங்க இஞ்சிலாம். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இஞ்சிங்க, சூப்பராக இருந்துச்சு. சரி ரைட் ஓகே. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற வெளியே வச்சாலும் அப்படியே இருக்கும். அது கூட பாருங்கள் வெள்ளைப்பூடு.
நீங்களே பார்த்து எடுங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்தாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பூண்டு. இது வந்து எவ்வளோன்னா எவ்வளோங்க இது? இரநூத்தி இருபதா? இரநூத்தி இருபது ரூபாங்க இந்த வெள்ளை பூண்டு. நான் வந்து அரை கிலோ மட்டும் தான் வாங்கிட்டேன், போதும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு கிலோ வேணாம், நாங்கள் அவ்வளோ பூண்டு குழம்புலாம் வச்சா நான் தான் சாப்பிடுவேன், அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தான் நான் அதிகமாக பூண்டு யூஸ் பண்ணுவேன். அது போக ஏதாச்சும் காய் பொரிச்சோம்னா தட்டி பொறுக்க வைப்பேன். சூப்பராக இருக்குங்க. ஆனால் பூண்டு இங்கே வாங்க, எவ்வளோ நாள் இது தாங்கும்னா அப்படின்னு கேட்டேன். மூணு மாதம் தாங்கும் மாமி, நீங்கள் வீட்டில் வைங்க, வெளியே வைங்க, மூணு மாதம் வரைக்கும் தாங்கும் அப்படின்னாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பூண்டுலாம் சைஸ் நல்லா பெரிய பெரிய சைஸுங்க பூண்டுலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாங்கள் வாங்கினது. அது கூடயே எனக்கு வந்து மெடிக்கலில் போய் மெடிக்கலுக்கு போய் இங்கே பாருங்கள் டேப்லெட் வாங்கிட்டு வந்தோம். பாபா மெடிக்கலில் பெரியார் நிலையம், அது பெரியார் நிலையத்துக்கிட்ட இருக்குது, அண்ணா நிலையமா சாரி அண்ணா நிலையத்தில் இருக்குது. எல்லா வகையான மாத்திரைகளும் என்ன என்ன தேவை எல்லாமே அந்த ஒரு கடையில் இருக்குங்க. எல்லா ஊர்லேயுமே இந்த பிரான்ச் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பாபாவில் ஆர்ட்ரு பண்ணாலே அவங்க கொண்டாந்து கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி வாங்கினது. உங்கள் கூட ஷேர் பண்ணியாச்சு. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.